எங்க ஃபேமிலி தானே. இவர் பிஎம்கே, இவர் பிஎம்கே, இவர் பிஎம்கே.
ஷெடியூல் இருக்கீங்க. ஒரு டைம் பார்த்துட்டு மறந்துடுவாங்க டக்குனு. பேர் கரெக்டாக சொல்றீங்க, என்ன குறை?
அரசியல் பேச்சுக்காகவே கிடையாது,
சின்ன சின்ன வயசான அம்மா ஒரு அம்மா வந்தாங்க, அவங்க பேர் கரெக்டாக சொல்றீங்க, என்ன குறைன்னு கண்டுபிடிங்க, எப்படிண்ணா அது?
பழக்கம் தான்.
இல்லைண்ணா ஒரு டைம் பார்த்துட்டு மறந்துடுவாங்க டக்குனு.
இப்போ இவர் இவர் பிஎம்கே, இவர் பிஎம்கே, இவர் பிஎம்கே, இவர் ஊராட்சி மன்ற தலைவர், அவரை நான் மதித்தே ஆக வேண்டும்.
பிஸி ஷெடியூல் இருக்கீங்க. ஆ ஆ ஆமா,
இவர் ஊராட்சி இல்லை, இவர் இவர் ஊராட்சி மன்ற தலைவர் நான் மதிக்கணும்.
அண்ணனை நாங்க மதிச்சே ஆகணும்.
எங்க வைஸ் சேர்மேன், எங்க கட்சிக்காரர். இது வந்து எப்படா வருதுன்னு சொன்னா இல்லை, அது வரக்கூடாது.
எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா பார்க்கும்போது.
ஏன்னா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தொகுதிக்கு போறவன் யார் பேரும் தெரியாது.
கண்டிப்பா
இப்போ இவங்க எந்த எதிர்கட்சியாக இருந்தாலும் எங்கிட்ட ஏன் வராங்கன்னா, எதிர்கட்சி ஆட்களோ யாராக இருந்தாலும் அவங்க சொன்னால் அவங்களுடைய பதவிக்கு மரியாதை கொடுத்து அந்த ஏரியாவில் செஞ்சு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
இப்போ இந்த மக்கள் லேடிஸ்லாம் இருக்கிறாங்க சொன்னால் அவங்க எல்லாரும் எனக்கு தெரியும். போன முகாமில் பார்த்தேன். இந்த கேட்டுச்சு எங்கள் ஃபேமிலி தானே.
இல்லை அப்படியே ஃபேமிலி கிட்ட பேசுனா பேசுறீங்க. கண்டிப்பாண்ணா.
நான் யாரு? நான் எம்எல்ஏ.
ஃபேமிலி ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாங்க ஆமாங்க
அவங்க இல்லாமல் நான் இல்லைல்ல. இது இது அரசியல் பேச்சுக்காகவே கிடையாது, அவங்களும் செஞ்சு கொடுக்கணும்.
கண்டிப்பாங்க. இல்லை உண்மையாக பார்க்குற வசனம்.
சரி, அந்த